ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote. இவங்கக்கிட்ட ஏகப்பட்ட ப்ராடக்ட், வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட், நம்ம ஹெல்த் ப்ராடக்ட் எல்லாமே பெஸ்ட்டான ரேட்டுக்கு நம்ம வீட்டுக்கே டோர் டெலிவரி ஆப்ஷனோட இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவை பண்ணுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டான பொருள் பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும். ஹாய் ஹலோ மக்களே, நம்ம இந்த வீடியோவில் செல்ஃப் மோட்டிவேஷன், சுய முன்னேற்றம் பற்றிய சில கோட்பாடுகளை பார்ப்போம். சுய முன்னேற்றம் என்பது வெளியிலிருந்து வரும் ஒன்றல்ல, அது உள் ஆழத்திலிருந்து வர வேண்டிய ஒரு சக்தியாகும். வாழ்க்கையில் வெற்றி பெற மன உறுதி செய்து கொண்டு தொடர்ந்து முன்னேற வேண்டும். அதற்காக உனக்கு உதவும் சில வாக்கியங்கள், நடைமுறைகள் மற்றும் வாழ்க்கை பாடங்கள் இங்கே காணலாம். உன் இலக்கை கண்டுபிடி. Find your goal. வெற்றி என்பது சும்மா நடக்காது. முதலில் உன் இலக்கை தெளிவாக அமைத்து அதற்கு உறுதியாக முன்னேறு. என்னை விட சிறப்பாக நான் உருவாக வேண்டும். நான் என் இலக்கை அடையும் வரை முயற்சியை நிறுத்த மாட்டேன். நான் இன்று என்ன செய்கிறேன் என்பதை என் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. இன்று செய்த சிறு முன்னேற்றமே நாளைய பெரிய வெற்றியை உருவாக்கும். நடவடிக்கை எடு. உன் இலக்கு எழுதிக்கொள். ஒரு நோக்கம் இல்லாமல் எந்த பயணமும் தொடங்க முடியாது. திட்டமிடு. தினமும் சிறு செயல்களை செய்யத் தொடங்கு. தொடர்ந்து முன்னேறு. சிறிய முன்னேற்றங்களே பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். விடாமுயற்சி, நெவர் கிவ் அப். வாழ்க்கையில் தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு பாடம். ஒவ்வொரு தடையும் கடந்து செல்லும் மனப்பான்மையை வளர்த்துக்கொள். தோல்வி என்பது நம்மை பலப்படுத்தும் ஒரு படிக்கட்டுகள் தான். எனது பயணம் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் நான் பயணிக்கவே செய்ய வேண்டும். நான் நான் விழுந்தால் எழுவேன், மீண்டும் முயற்சி செய்வேன், வெற்றி கண்டே தீருவேன். நான் என் முயற்சியை நிறுத்தும் வரைதான் நான் தோல்வி அடைவேன். தோல்வியால் பயப்படாதே. தோல்வியை கற்றுக்கொள்வதற்காக வாய்ப்பாக பார். உண்மையான கற்றல் ஒரு தவறை மீண்டும் செய்யாமல் முன்னேறுதல். மீண்டும் எழு. ஒவ்வொரு தடையும் வெற்றிக்கு அருகாக அழைத்துச் செல். நேர்மறை சிந்தனை, பாசிட்டிவ் மைண்ட் செட். உன் மனது எப்படி இருக்கிறதோ அது உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. நான் என் என்ன நினைக்கிறேனோ அது என் வாழ்க்கையை உருவாக்கும். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும், அதை நான் கண்டுபிடிக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்கள் நேர்மறை செயல்களுக்கு வழிவகுக்கும். எதிர்பாராத செயல்களால் நேர்பார்க்க நான் தயாராக இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நேர்மறையான தகவல்களை படிக்கவும் கேட்கவும். நீ வளர விரும்பும் துறையில் வெற்றி பெற்றவர்களின் வாழ்க்கையை படிக்கவும். தினமும் உன் திறமைகளை மேம்படுத்த ஒரு சிறு முயற்சி செய்யவும். உழைப்பு, மனக்கட்டுப்பாடு, hard work and self discipline. வெற்றி பெற்ற அனைவரும் உழைத்தவர்கள். அறிவு திற திறமையும் இருக்கும், ஆனால் அதற்கு மேலாக கடின உழைப்பு, கட்டுப்பாடு தேவை. உழைப்பே உன்னை உயர்த்தும். நான் கட்டுப்பாட்டுடன் செயல்பட்டால் எந்த இலக்கையும் அடைய முடியும். இன்று செய்கின்ற உழைப்பை நாளைய வெற்றியை நிர்ணயிக்கும். வாழ்க்கையின் ஷார்ட்கட் எதுவும் இல்லை, கடின உழைப்பே ஒரே வழி.
அலைச்சலை தவிர்க்க தவிர்த்து செயல்படு. தினசரி ஒரு சிறு இலக்கை அமைத்து அதை அடைவதற்காக உழை. முடிவில்லா பொழுதுபோக்குகளை குறைத்து உன் கனவுகளுக்காக உழை. சுய நம்பிக்கை. Believe in yourself. உன் கனவுகளை நம்புவது முதன்மையானது. நீ நம்பினால் மட்டுமே அதை சாதிக்க முடியும். நான் என்ன நம்பினால் இந்த உலகம் என்னை நம்பும். என் வெற்றி எனது கையில் தான் உள்ளது. நான் முடியும், நான் சாதிக்க முடியும். நீ உன் கனவுகளை நம்பு, அப்போதுதான் உலகை அதை நம்பும். தன்னம்பிக்கை வளர்க்கும் வார்த்தைகளை தினமும் சொல்லுங்கள். வெற்றியாளர்களிடமிருந்து கற்றுக்கொள். தோல்விகளால் தளராமல் முயற்சி செய்து கொண்டு தொடர்ந்து செல். வாழ்க்கையில் வெற்றி பெற்ற நம்பிக்கை, முயற்சி, பொறுமை, கட்டுப்பாடு ஆகியவை முக்கியம். ஒவ்வொரு நாளும் உன் இலக்கை நினைத்து செயல்படு. நீ முடியும், நீ வெல்லலாம். உன்னுடைய கனவுகளை இன்று செயல்படுத்த தொடங்கு.